அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSCக்கு தேவைப்படுற மாதிரி, அதுவும் குறிப்பாக பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி இலக்கண பகுதிகளை நம்ம சூப்பராக படிச்சிருந்தோம். அதுவும் குறிப்பாக தேர்வுக்கு தேவையானவற்றை எதையுமே விடலை, சூப்பராக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றத பற்றி தான் கடந்த பதிவில் பேசியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவிலும் ஓரெழுத்து ஒரு மொழி. அந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றதே நம்ம தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கலாம். பொதுவாக ரொம்ப பெருமையாக ஒரு விஷயத்தை சொல்லுவோம் தமிழர்கள் எல்லாருமே. என்ன அப்படின்னா, உலகில் உள்ள மக்கள் அனைவரும் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர். ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் மொழிகளின் தாய்மொழியில் பேசுகின்றனர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸான ஒரு கண்டென்ட்டே இருக்குது. நம்ம பல்வேறு சோஷியல் மீடியா உட்பட பல்வேறு இடங்களில் நம்ம இதை கேட்டிருப்போம். ஈவன் திரைப்படங்களே இந்த டயலாக்லாம் வந்திருந்தது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம தமிழ் மொழி பழமை வாய்ந்த மொழி, பழமை வாய்ந்தது அப்படின்றதுல சிறப்பு வாய்ந்த மொழி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாரதியார் தமிழ் மொழியை பாராட்டியிருக்கிறார். என்னைக்குன்னே தெரில. அப்பேற்பட்ட நம்ம தமிழ் மொழியினுடைய தனிச்சிறப்பு தான் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி. உலகில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் கூட எந்த மொழியிலும் நம்ம தமிழில் இருக்க மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி இவ்வளவு கிடையவே கிடையாது. இந்த ஓர் எழுத்து ஒரு மொழியை தமிழின் மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தை இயற்றிய தொல்காப்பியர் மொத்தம் 68 எழுத்துக்கள் ஓர் எழுத்து ஒரு மொழியில இருக்குது அப்படின்னு சொல்றார். ஆனால் அந்த தொல்காப்பியத்தின் வழிநூல் என்று சொல்லக்கூடிய நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ அவ்வளோலாம் இல்லை, ஒரு 42 எழுத்துக்கள் தான் ஓர் எழுத்து ஒரு மொழியில் இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. அந்த 42 எழுத்துக்களையும் நமக்கு ஸ்கூல் புக்ஸில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அப்போ 42 எழுத்துக்கு ஒரு அர்த்தத்தை மட்டும் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் சமீபத்திய தேர்வுகளில் TNPSC அதை தாண்டி வெளியிருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போது பவணந்தி முனிவரின் நன்னூலையும் தாண்டி தொல்காப்பியரின் தொல்காப்பியத்தை நாம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஸோ அப்படி தொல்காப்பியர் கொடுத்த தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி உயிரெழுத்துக்கள் தொடங்கி உயிர்மை எழுத்துக்களில் ககர வரிசை வரைக்கும் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். பார்க்கலாமா? வாங்க. இன்றைய பதிவினுடைய முதல் ஓரெழுத்து ஒரு மொழி சா.
அப்போ சா அப்படின்னா பேய் அப்படின்னு அர்த்தமா, இறப்பு. அப்போ சாதல், அந்த சாவுன்ற வார்த்தை அப்படிதான் வந்திருக்கு போல. அப்போ சான்ற ஓர் எழுத்துனாலே இறப்பு. சோர்தல், சாதல், 6 என்ற எண். அப்போ தமிழ் எண்கள் அப்படின்னு எழுதுறோம் இல்லைங்களா? அப்போ சா அப்படின்றது 6 என்ற எண்ணை குறிக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்போ 6 என்ற எண்ணையும் நம்ம சா அப்படின்றத வச்சு தான் குறிக்கிறோம். கழிதல், பேய் அப்படின்றதெல்லாம் சா என்ற ஓர் எழுத்தினுடைய விளக்கமாக பார்க்கப்படுகிறது, பொருளாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சீ. இந்த சீ அப்படின்றது அடக்கத்தை குறிக்கிறது, இகழ்ச்சியை குறிக்கிறது, அலட்சியம், காந்தி, சம்பத்து, கலைமகன், உறக்கம், பார்வதி, பெண், ஒளி, விந்து, கீழ், சளி, சீதேவி, செல்வம், வெறுப்பு, இது எல்லாமே சீ என்று தான் பார்க்கப்படுகிறது. அப்போது பெரும்பாலும் இகழ்ச்சிக்கு தான் நம்ம அந்த சீயை பயன்படுத்துகிறோம். சளி என்பதையும் சீ என்று சொல்கிறோம். அப்போ சீ என்ற ஓர் எழுத்துக்கு மட்டும் இது எல்லாமே பொருட்களாக இருக்கிறது. அடுத்ததாக சு. அப்போ சு என்பதற்கு அதட்டு அப்படின்னு பொருள். அதட்டுறது, சு அப்படின்னு சொல்கிறோம்ல பாருங்க, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழி இதெல்லாம் சு அப்படின்றதெல்லாம். ஓசை, நன்மை, சுகம், விரட்டுதல், இது எல்லாமே சு அப்படின்றது. அப்போது பாருங்க, குழந்தைகள் பேசிட்டு இருந்தா சு அதட்டுறோம், அமைதியாக இருக்க சொல்றதுக்கு. அதே இது இந்த வீட்டு விலங்குகள் ஆடு மாடு ஏதாவது வந்துருச்சுன்னா அதை விரட்டுறதுக்கும் சு அப்படின்னு பயன்படுத்துகிறோம். பாருங்க, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி இதெல்லாம். சரிங்களா? அடுத்ததாக சூ. அப்போ சூ அப்படின்னா வான வகையை குறிக்கிறது. சரிங்களா? வான வகையை சூ என்ற நெடில் எழுத்து குறிக்கிறது. அடுத்ததா சை. சையும் நெடில் தான் இல்லையா? அப்போ சைகாரம் அப்படின்னு அதை சொல்லிக்கலாம். இந்த சை அப்படின்னா கைப்பொருளை குறிக்கிறது, செல்வத்தை குறிக்கிறது. அடுத்ததாக சே, சேகாரம், அதுவும் நெடில் தான். அப்போ சே என்பது எருதை குறிக்கிறது. அப்போ எருது அப்படின்னா ஆண் மாடு. அழிஞ்சில் மரத்தை குறிக்கிறது. சே என்றால் உயர்வை குறிக்கிறது, எதிர்மறையை குறிக்கிறது, ஒளி குறிப்பாகவும் இந்த சே என்பது பயன்படுத்தப்படுகிறது. சிவப்பு நிறத்தையும் சே அப்படின்னு சொல்றாங்க. காளையை குறிப்பிடுகிறார்கள். செங்கோட்டையை சே என்று குறிப்பிடுகிறார்கள். சேரனை குறிப்பிடுகிறார்கள். இடபத்தை குறிப்பிடுகிறார்கள். ஸோ இப்போ இது எல்லாமே சே என்ற ஓர் எழுத்து குறிக்கக்கூடிய பொருட்கள்.
அடுத்ததாக சோ. அப்போ சோ என்பதும் நெடில் தான். சரிங்களா? சோகாரம் அப்படின்னு சொல்கிறோம். சோ அப்படின்னா அரண், சோ என்றால் உமை, சோ என்றால் வாணாசுரன், சோ என்றால் நகர், சோ என்றால் வியப்பு சொல், சோ என்றால் உமையால், சோ என்றால் ஒளி, மதிலை குறிக்கிறது. சரிங்களா? மதிலையும் குறிக்கிறது, ஒளியும் சோ என்ற ஓர் எழுத்து குறிப்பிடுகிறது. சரிங்களா? ரைட். அப்போது சகர வரிசையில் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து ஞகர வரிசை. இந்த ஞகர வரிசையில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஞா மட்டும்தான். ஞா அப்படின்னா உலகம்ன்றது கூட அர்த்தம் தான், அதான் ஞாலம் அப்படின்றாங்க. அப்போ ஞா அப்படின்னா ஒரு சுட்டு என்ற பொருளிலும் வருகிறது, பொறுத்து அப்படின்ற பொருளும் வருகிறது. பொறுத்து இல்லை சுட்டு அப்படின்னு. அடுத்து ஞா வரிசை முடிஞ்சிருச்சு, அது ஒன்று தான் ஞால். அடுத்து தகர வரிசை, தா வரிசை எடுத்துக்கிறோம். அப்போ தகரம் அப்படின்னா குபேரன் அப்படின்னு அர்த்தமா, நான்முகன் அப்படின்றது அர்த்தமா. சரிங்களா? த அப்படின்னா அதே இது தா, தாகாரம். அப்போ தா அப்படின்னு எடுத்துட்டோம்னா கொடு, ஏ தாடா கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ கொடு அப்படின்னு அர்த்தம். அழிவு அப்படின்றது அர்த்தம். குற்றம், கேடு, கொடியன், தாண்டுதல், பகை, நான்முகம், வழி, வருத்தம், வியாழன், நாசம், வலிமை, குறை, பரப்பு, தருக, தாவுதல், இது எல்லாமே தா என்ற ஓரெழுத்தினுடைய மொழிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ தா என்ற ஒரே ஒரு எழுத்துக்கு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குதுங்க. நமக்கு தாவுதல் கூட எடுத்துக்குவோம், தாண்டுதல் எடுத்துக்கலாம், கொடு அப்படின்றத எடுத்துக்கலாம். மீதம் எல்லாத்தையுமே கண்டிப்பாக படிச்சிருக்கணும். சரிங்களா? ரைட். அடுத்ததாக தீ. தீ என்றால் நெருப்பு, தீ என்றால் அறிவு, தீ என்றால் இனிமை, தீ என்றால் தீமையும் தீ அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ தீ என்றால் உபாய வழி, நரகம், சினம், நஞ்சு, ஞானம், கொடுமை, ஒளி, விளக்கு, இதெல்லாம் கூட தீன்னு தான் சொல்கிறாங்க. இந்த தென் தமிழக பகுதிகளின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த தீன்ற வார்த்தையை அவங்க இன்னும் பயன்படுத்துகிறாங்க. ஏன் அந்த பையன் எப்படி நல்லா படிப்பானாப்பா அப்படின்னு கேட்டோம்னா அவன் தீயா படிப்பான் அப்படின்வாங்க. அது என்ன தீயா படிக்கிறது? இனிமையாக படிப்பான்னு அர்த்தம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா அவன் ஃபயராக படிப்பாங்க அப்படின்னா அப்போ தீனா தீ, நெருப்பு மாதிரி படிக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் தீயா வேலை செய்வான். அப்போது தீயாய் வேலை செய்கிறான்னா நெருப்பு மாதிரி வேலை செய்கிறான்னு அர்த்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இனிமைன்றதான் அர்த்தம். தீயா படிப்பான்ப்பா அவன் அப்படின்னா இனிமையாக படிப்பான், நல்லா படிப்பான். தீயா வேலை செய்வான், நல்லா வேலை செய்வான்.
அப்போ இனிமைன்றதா அதுக்கான அர்த்தம். ஆனால் நாம் என்ன நினச்சிட்டோம், தீயை போல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். நெருப்பு மாதிரி வேலை பார்ப்பான்ப்பா. அப்போ நெருப்பு மாதிரி வேலை பார்த்தா என்ன ஆகும்? சுற்றி யாரும் இருக்க முடியாது, சுட்டு பொசுக்கிறோம். நெருப்பு மாதிரி படிப்பான்ப்பா. நெருப்பு எங்கே படிக்குது? நெருப்பு எரியத்தானே செய்யுது. புரியுதுங்களா? அப்போ தீ என்பது இன்றைக்கும் தென் தமிழகத்தில் பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. தீ என்றால் இனிமை என்பது பொருள். இனிமே தென் தமிழகத்தில் யாராவது உங்கள்கிட்ட பேசுகிறப்ப தீயா வேலை செய்வான் அப்படின்னா தீனா இனிமைன்றதை அவங்களுக்கு சொல்லுங்க. அடுத்ததாக துகரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ துகரம்னா குரில். து என்றால் அசைத்தல் என்று பொருள், அனுபவம் என்பது பொருள், எரித்தல் அப்படின்றது பொருள், கெடுத்தல் அப்படின்றது பொருள், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல், இதெல்லாமே தூ என்ற வார்த்தையினுடைய பொருட்கள். சரிங்களா? அப்போ தூன்ற வார்த்தைக்கு இவ்வளோ பொருள் இருக்கு. துகரம். அடுத்ததா தூகாரம், நெடில் இருக்கக்கூடிய தூ. அப்போ சீ என்பது, சீனா ஆல்ரெடி பார்த்துட்டோம், இகழ்ச்சி. அப்போ தூ அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்றதும் ஒரு பொருள். துத்தம், தூய்மை, வெண்மை, தசை, வலிமை, வகை, பற்றுக்கொடு, புள்ளிறகு, பகை, பறவை, இறகு, இது எல்லாமே தூ என்ற நெடில் எழுத்துக்கு பொருட்கள். சரிங்களா? அப்போ தூகாரம் அப்படின்றதுக்கு இது எல்லாமே பொருட்கள். அடுத்ததா தே. தே அப்படின்னா தெய்வம் என்று பொருள், மாடு என்று பொருள், அருள், கொள்கை, நாயகன், கடவுள். இங்க பாருங்க, அப்ப தேன்றதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அருள், நாயகன், கடவுள், தெய்வம், இது எல்லாமே ஒன்றா வந்துடுது. ஒரே பொருள் தான். அப்போ ஒரே பொருள், ஆனால் வார்த்தைகள் வேற வேற கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி படிச்சிட்டோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய லெவலில் பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக தை. அப்போ தை என்றால் அது ஒரு மாதம், பூச நாள், ஒரு நல்ல நாள். மகர ராசி அப்படின்றதையும் தைன்றதை வச்சு குறிக்கிறாங்க. அலங்காரம், அப்போது அலங்காரம் அப்படின்னா அதுவே தமிழ் வார்த்தை கிடையாது. அப்போ அழகுபடுத்துவதையும் தை என்று சொல்கிறார்கள். மரக்கன்றையும் தைன்றாங்க. ஒரு திங்கள், ஒரு மாதம், தைன்றது ஒரு மாதம். கூத்தோசையும் தை அப்படின்னு சொல்கிறாங்க. தைக்கிறது, அப்போ துணிகளை தைத்தல், அப்போ தைக்கிறதையும் தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தகர வரிசையில் தா, தா, தீ, து, தூ, தே, தை, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் ஓரெழுத்து ஒரு மொழியில தகர வரிசையில் இருக்கக்கூடியவை. அடுத்ததாக நகர வரிசைக்கு போகிறோம். நகர வரிசையில் ரெண்டு தான் இருக்குது முக்கியத்துவம் வாய்ந்தது, ந மற்றும் நா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ, நூ, நூ, நே, நே, நைன்னு இருக்கிற எல்லாமே. அப்போ தகர வரிசையில் என்னென்ன படித்தோமோ அதெல்லாமே அப்படியே நகர வரிசைக்கும் வருது. எனினும் நமக்கு 2 தான் அங்கே புக்கில் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. நாம் இருந்தாலும் 42 அக்செப்ட் பண்ணலையே, 68 படிக்கிறோம். அப்போ இது எல்லாத்தையுமே படிச்சிருக்கணும். சரி, ஸோ அப்படி நகர வரிசையில் முதல்ல ந, நகரம். ந அப்படின்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம், மிகுதி, இன்பம், இதெல்லாமே ந அப்படின்றதுக்கான அர்த்தம். அடுத்ததாக நா, நாகாரம். அப்போ நா என்ற நெடில் எழுத்து. அப்போ நா அப்படின்னா அயலால் அப்படின்னு அர்த்தம், சுவாலை அப்படின்னு அர்த்தம், திறப்பு, மணி, நாக்கு, வளைவு, பூட்டினுடைய தாள், 4 அப்படின்றதையும் நா அப்படின்றது சொல்லுது. சரிங்களா? ஊதுவாய் அப்படின்றதையும் நா என்ற எழுத்து குறிக்கிறது. அப்ப ந, நா என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததா நீ. நீனா முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒருமை, நீண்ட அப்படின்னு பொருள் கொடுக்கும், நீளம் அப்படின்னு பொருள் கொடுக்கும். அப்ப நீ அப்படின்னா முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒருமையை நம்ம சொல்றோம், நீண்ட நீளம்லாம் பொருள் கொடுக்குது. அடுத்ததா நூ. நூ என்றால் தியானம்னு அர்த்தமா, நேசம்னு அர்த்தமா, உபார்ச்சகம் அப்படின்னு அர்த்தமா, தோணின்னு அர்த்தமா. தோணி அப்படின்னா படகுன்றதான், வேற ஒன்றும் கிடையாது. நிந்தை, நிந்தைன்னா பாவம் செய்வது, பரிகாரம் செய்வது, பாவம் அப்படின்றத எடுத்துக்கிறோம். புகழ் அப்படின்னு அர்த்தமா, ஐயம் சந்தேகப்படுறதுன்னு அர்த்தமா, நேரத்தையும் நூ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நூ, நூகாரம். சரிங்களா? நூ அப்படின்றது. அப்ப நூ அப்படின்னா எள்ளுன்னு அர்த்தமா, எள்ளுனா எளிமையை குறிக்கிறது, யானைன்னு அர்த்தமா, ஆபரணம்னு அர்த்தமா, நூபுரம் அப்படின்றது அர்த்தமா. சரிங்களா? அப்ப நூனா இது எல்லாமே அதற்கான பொருட்கள். அடுத்ததாக நே. நே அப்படின்னா கணிதல் அப்படின்னு அர்த்தம், நெகிழ்தல், அப்ப இறக்கப்படுறது நெகிழ்தல், வளர்தல் அப்படின்றது அர்த்தம், கெடுதல் அப்படின்றது அர்த்தம், மெலிதல் அப்படின்றது அர்த்தம், பிளத்தல் ரெண்டா பிளக்கிறது, இலகல் அப்படின்றது அர்த்தம். அப்ப பாருங்க, நெகிழ்தல், இலகல், கணிதல் இதெல்லாமே ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான். அப்ப நே அப்படின்னா இது எல்லாமே அர்த்தம். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து நே, நேகாரம், அப்ப நெடில். நே அப்படின்னா அன்பு, அருள், நேயம், அம்பு, நட்பு, உழை, இதெல்லாமே நே அப்படின்றதற்கான பொருள். அடுத்ததான் நோ. நோனா துன்பம், நோய், வருத்தம், வலி, வலினா காற்று, மென்மை, இதெல்லாமே நோ அப்படின்றது குறிக்கக்கூடியது. இறுதியாக நோ.
அப்போ நோ அப்படின்னா நோய், இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம். கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குல்ல? ஏன்னா நோனா இன்மை, இன்மைனா துன்பம், துன்பத்தையும் நோன்னு குறிக்குது, இன்பத்தையும் நோ குறிக்குது. அப்போ நோ என்றால் இன்பம் துன்பம் ரெண்டையுமே குறிக்கக்கூடிய ஒரே வார்த்தை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நோனா நோய், இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம். சரிங்களா? ஸோ அடுத்ததாக நை. நைனா வருந்துதல் அப்படின்னு அர்த்தமா, வருத்தப்படுறது, இரக்கம் கொள் அப்படின்னு அர்த்தமா நை. சுருங்கு அப்படின்னு அர்த்தமா நைதல். அப்போ நைதல்னா அடிக்கிறது, குத்துறது, அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, இரக்கம் கொள், சுருங்கு, நைதல், வருந்தல், இதெல்லாமே நை என்ற ஓர் எழுத்திற்குரிய பொருள். இறுதியாக நவ். அப்போ நவ் அப்படின்னா மரக்களம்னு அர்த்தம், நாவாயின்னு அர்த்தம், படகுன்னு அர்த்தம், தெப்பம்னு அர்த்தம். அப்பாடி, படித்ததுலேயே இந்த நவ்வு மட்டும்தான் ஈஸியாக இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒன்று தான், மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம். உண்மையில் எல்லா ஓரெழுத்து ஒரு மொழியிலையுமே எடுத்து பார்த்தோம்னா ஒரே பொருளில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகளை தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாம் ஒரே பொருளில் இருக்கக்கூடியதை எடுத்துட்டோன்னா, அதை வச்சு படித்தோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, சூப்பராக ஓர் எழுத்து ஒரு மொழி படிச்சுட்டு போயிடலாம். அப்போ நகர வரிசையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நம்ம படித்தாச்சு. சரிங்களா? ஸோ அடுத்ததாக பகர வரிசை, பா வரிசையில் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ ப பகரம். ப அப்படின்னா காற்று, சாபம், பெரும் காற்று, குடித்தல், இதெல்லாமே ப என்ற ஓர் எழுத்தினுடைய பொருட்கள். அடுத்து பா. அப்போ பாகாரம், பான்ற நெடில். பா அப்படின்னா அழகு, நிழல், பரப்பு, பாட்டு, தூய்மை, காப்பு, கைமரம், பாம்பு, பஞ்சு, நூல், பாவு, தேர்தட்டு, பரவுதல், இதெல்லாமே பா என்ற ஓர் எழுத்தினுடைய பொருட்கள். அடுத்ததா பி. பி என்றால் அழகு. அப்போ பி என்ற குரில் எழுத்துனா அழகு. பி என்ற நெடில் எழுத்து வந்துச்சுன்னா பெரிய மரம் அப்படின்னு அர்த்தம், பெருமரம், மலம்னு அர்த்தம், அச்சம்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். அடுத்ததாக பூ. இப்போ பூகாரம், பூன்ற எழுத்த நெடில். அப்போ பூ அப்படின்னா அழகு, இடம், இருக்குதல், இலை, ஓமக்கினி, ஒரு நாகம், நாகம் பாம்பு அப்படின்றது கூட இந்த பூன்ற ஓர் எழுத்து குறிக்குதான். கூர்மையை குறிக்கிறது, தாமரையை குறிக்கிறது, தீப்பொறி, பிறப்பு, பூமி, பொலிவு, மலர். பூவையும் நம்ம மலர்ன்னு தான் சொல்கிறோம். அதாவது பூவின் 7 நிலைகளில் ஒன்று தான் மலர். அந்த மலர், அலர் அப்படிலாம் நம்ம படிக்கிறோம். நிறம், நிறத்தையும் பூ அப்படின்னு சொல்கிறாங்க. புகர், மென்மை, பூத்தல், பொலிவு, இதெல்லாமே பூ என்ற ஓர் எழுத்தினுடைய விளக்கங்கள் இல்லை பொருட்கள். அடுத்ததாக பே. பே அப்படின்னா நுரை, மேகம், அச்சம், இல்லை, பேய், சினம், இதெல்லாமே பே என்ற ஓர் எழுத்தினுடைய விளக்கங்கள் இல்லை பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பை. பை அப்படின்னா நம்ம யூஸ்வலாக வச்சுக்கல கைப்பை, கையில் வச்சுருக்க பை. பசுமை அப்படின்றத குறிக்கும். அழகு, குடர், சாக்கு, நிறம். பாம்பு படம் எடுக்குது இல்லையா, அந்த பாம்பின் படத்தையும் பை அப்படின்னு சொல்கிறாங்க. மந்த குணம், அதனா மந்த குணம், அப்படியே டல்லாக இருப்பாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க, அதையும் பையின்றாங்க. மெத்தனம், இளமை, உடல், வில், கொள்ளளவு, உள்ளுறுப்பு, சட்டை பை, கொள்கலன், இது எல்லாத்தையும் கூட பை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா போ. போ அப்படின்னா ஏவல், போவென், பறந்திடு, செல், இதெல்லாமே போ என்ற ஓர் எழுத்தினுடைய வார்த்தைகளாக சொல்கிறார்கள். சரிங்களா? ஸோ அடுத்ததா அது இதோட பா வரிசை முடிஞ்சிருச்சு. அப்போ பகர வரிசையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்ததாக மா வரிசைக்கு போகிறோம். ம அப்படின்ற ஓர் எழுத்து இமயன் அப்படின்றத குறிக்குது, மந்திரத்தை குறிக்குது, காலத்தை குறிக்கிறது, சந்திரனை, சிவபெருமானை, நஞ்சு, நேரம், அசோக மரம், யமன், பிரம்மன், இவங்க எல்லாத்தையுமே ம என்ற ஓர் எழுத்து குறிக்கிறது. எல்லாரையும் ஒரே எழுத்து தான். சிவனாக இருக்கட்டும், பிரம்மனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், இமயனாக இருக்கட்டும், எல்லாமே ம அப்படின்ற ஓர் எழுத்தை எல்லாத்தையும் குறிக்கிறது. அடுத்ததாக மா. அப்ப மா அப்படின்றது ஒரு அசைச்சொல்லாக இருக்கிறது. அழகு அப்படின்றது குறிக்கிறது, அழைத்தல், கூப்பிடுறது, அளவு, அறிவு, ஆணி, இடை. ஒரு மரத்தையும் மா அப்படின்னு சொல்கிறேன். மாமரம், மாம்பழம் பழக்கக்கூடியது, மாங்காய் இருக்கக்கூடியது மாமரம், அதை ஒரு மரத்தையும் மான்னு சொல்கிறோம். கட்டு, கருப்பு, குதிரை, பன்றி, யானை, சரஸ்வதி, சரஸ்வதியும் மா அப்படின்னு தான் சொல்கிறோம். சீலை, சேலையும் மான்னு தான் சொல்கிறாங்க. செல்வம், தாய், தாயையும் மா அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா அம்மான்றதுல அம்மா தூக்கிட்டு மான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், பயன்படுத்துகிறோம் நம்ம. துகள், நஞ்சு கொடி. அப்போ நஞ்சு கொடி அப்படின்னா அந்த தாய் அண்ட் சேன்னு சொல்லுவோம். யார் தாயும் செய்யும்? தாய்னா கருவுற்றவள் தாய், அந்த கருவுக்கு உள்ளே இருக்கிறது செய்.
அப்போ கருவில் இருக்கக்கூடிய குழந்தை. இந்த தாய் சேய் இந்த ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடியது எது சார் அப்படின்னா அந்த நஞ்சு கொடி தான் இல்லைங்களா? ஃபுட் பைப் அப்படின்னு சொல்கிறோம். தொப்புள் கொடி, நஞ்சு கொடி. அப்போ அந்த நஞ்சு கொடியும் மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாருங்க, அம்மானாலும் மாதானா, அந்த அம்மான்றவளே எப்படி வந்தா அந்த நஞ்சு கொடி மூலமாக தொப்புள் கொடி உறவு அப்படின்றாங்க பாருங்க. அந்த நஞ்சு கொடி மூலமாக வந்ததுனால தான் அந்த அம்மா. அப்போ நஞ்சு கொடியும் மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி லிங்க் பண்ணி படிச்சிட்டோம்னா ஈஸி. ஸோ நிறத்தையும் மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பரி குதிரையும் மா அப்படின்றாங்க. பெருமை, மகத்துவம், மரணம், மிகுதி, மேன்மை, வண்டு, வயல், வழி, வெறுப்பு, பெரிய, செல்வம், இது எல்லாமே மா அப்படின்றது தான் ஓர் எழுத்துக்குரிய பொருட்கள். இப்போ மா என்ற ஓர் எழுத்து மட்டும் இவ்வளோ பொருட்களை உள்ளே வச்சிருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவையாக வாசிச்சுக்கணும். அடுத்ததாக மீ. மீ அப்படின்னா வானம்னு அர்த்தம். ஆகாயம், உயர்ச்சி, மேலிடம், மகிமை, மேலே, மேன்மை, பெருமை. பாருங்க, எல்லாம் ஒன்று தான். மீனா மேலேன்னு அர்த்தம். அப்போ மேலே தான் வானம் இருக்குது, ஆகாயம் இருக்குது, உயர்ச்சியா மேல், மேலிடம், மகிமை அதுவும் மேல் தான். மகிமைனா மேலே அப்படி தானே. அப்போ மேன்மை, பெருமை, அப்போ எல்லாமே மேலன்ற ஒரே அர்த்தம் தான் மீ அப்படின்னா. அடுத்ததாக மூ. அப்போ மூ அப்படின்னா மூத்தவர்ன்ற பொருள் வரும். மூப்பு, மூன்று, மூவேந்தர், அழிவுறு அப்படின்ற இது எல்லாமே மூ என்ற ஓர் எழுத்தினுடைய ஓர் மொழிகள். அடுத்ததா மே. மே அப்படின்னா மேம்பாடு அப்படின்னு அர்த்தம், அன்பு அப்படின்னு அர்த்தம், விருப்பம் அப்படின்னு அர்த்தம், மேன்மை அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ மே அப்படின்னா இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கணும். மேம்பாடு, அன்பு, விருப்பம், மேன்மை. அடுத்ததாக மை. அப்போ மை அப்படின்னா கண்மை, கண்ணுக்கு பூசுவாங்க இல்லையா, இந்த கண்மை அப்படின்றது அர்த்தம். குற்றம், இருள், எழு. அப்போ எழு அப்படின்றதையும் மைன்னு தான் சொல்கிறாங்க. கருப்பு, செம்மறி ஆடு, நீர், மலடி. மலடினா பிள்ளை பெறாதவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பிள்ளை பெறாதவள் அப்படின்னா பிள்ளை பெறாதவள் கண்ணின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திருமணமாகவில்லை, கன்னி. அப்போ மலடி அப்படின்னா பிள்ளை பெற விரும்பாதவள்ன்றது அர்த்தத்திலே எடுத்துக்கலாம். பிள்ளை பெற்றெடுக்க முடியாதவள் அப்படின்ற அர்த்தத்திலே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ மை அப்படின்னு சொல்கிறாங்க. மேகம், தீவினை. தீவினைனா தீய செயல்கள். சரி. மதி, மதினா அறிவு, புத்தி. மந்திரமை, என்ன தேய்ப்பாங்க இல்லையா, வெத்தலையில மை போடுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை தான் அந்த மந்திர மை. வண்டினம், அப்போ வண்டு, அந்த வண்டினுடைய இனம். களங்கம், கலங்குதல். பசுமை, பாவம், அழுக்கு, இளமை, அஞ்சனம். அஞ்சனம் அப்படின்னா மேக்கப் போடுறது. சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ மை அப்படின்னா இது எல்லாமே பொருள் கொடுக்கக்கூடியது. அப்போ மையன்ற ஓர் எழுத்துக்கு மட்டும் இத்தனை பொருட்கள் இருக்கிறது.
அடுத்ததா மோ. மோ அப்படின்னா மோத்தல் அப்படின்னு அர்த்தம், மோதுதல் அப்படின்னு அர்த்தம், முகர்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ முகர்தல் அப்படின்னா ஸ்மெல் பண்ணுறது, சரிங்களா? அப்போ மோன்ற ஓர் எழுத்துக்கு மட்டும் மோத்தல், மோதல், முகர்தல் அப்படின்ற எல்லாமே தொழிற்பெயர்கள், இதெல்லாமே அர்த்தமாக கொடுத்திருக்கிறார்கள். அப்போ மகர வரிசையில் என்னென்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக யகர வரிசைக்கு போகிறோம். யகர வரிசையில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, யா மட்டும்தான். அதே மாதிரி ஞகர வரிசையில் ஞா மட்டும்தான் இருந்தது. அதே மாதிரி இங்கே யா மட்டும்தான் இருக்குது. யா அப்படின்னா ஐயம், சந்தேகப்படுறது. இல்லை அப்படின்னாலும் யா அப்படின்றாங்க. யாவை அப்படின்ற வினாவை எழுப்புறதுக்கும் யா அப்படின்னு சொல்கிறாங்க. யா அப்படின்னா கட்டுதல் என்ற பொருளும் வருது. யா அப்படின்னா அகலம். யா என்பது ஒரு வகையான மரம். சந்தேகம் அப்படின்றதையும் யா அப்படின்ற ஓர் எழுத்து குறிக்கிறது. ஸோ இப்போ யா அப்படின்றது இது எல்லாத்தையுமே சொல்லுது. அப்ப ஐயம், சந்தேகம், இல்லை, யாவை, கட்டுதல், அகலம் மற்றும் ஒரு வகையான மரம், இதெல்லாமே யா என்ற ஓர் எழுத்து நமக்கு குறிப்பிடக்கூடியது. அடுத்ததாக வகர வரிசை அப்படின்றத பார்க்குறோம். இந்த வகர வரிசையிலையுமே ஒரு 7 எழுத்துக்கள் நமக்கு ஓர் எழுத்து ஒரு மொழியில் இருக்குது. அப்போ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ வா, வாகாரம், முதல்ல வான்ற எழுத்து. அப்போ வா அப்படின்னா வருக, வான்னு அர்த்தம். வா அப்படின்னா வாயின்னு அர்த்தம். வா அப்படின்னா தாவுதல் அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக வி. வி அப்படின்னா நிச்சயம், வித்தியாசம், பிரிவு, கொள்திறம், உபச்சர்க்கம், ஆகாயம், கண், காற்று, திசை, பறவை, அழகு, விசை, விசும்பு, அறிவு, இதெல்லாமே வி என்ற ஓர் எழுத்து குறிப்பிடக்கூடியது. அப்போ வீனா இது எல்லாமே குறிக்குது, சரிங்களா? எஸ். இது உபர்ச்சர்க்கம் அப்படின்னா என்ன சார்? உபயம் அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா? என்னது? உதவி செய்கிறது. அப்போ இலவசமாக கொடுத்தது, அதைத்தான் அப்படி சொல்கிறாங்க, சரிங்களா? நிச்சயம்னா உறுதியாக சொல்வது. மற்ற எல்லா வார்த்தைகளும் தெரிந்த வார்த்தைகள் தான், சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ வி அப்படின்னா என்ன நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததா வி, வீகாரம். அப்போ வீன்ற நெடில் எழுத்து எதெல்லாம் குறிக்குது? வி அப்படின்னா மலர். அது பூவின் 7 நிலைகள் சொல்கிறாங்க இல்லையா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு அந்த பூவின் 7 நிலைகளில் ஒன்று தான் இந்த வி அப்படின்றது. ஸோ இப்போ மலரை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். சாவு, இறப்பையும் இந்த வீன்ற வார்த்தையை குறிப்பிடுகிறது. கொள்ளுதல், நீக்கம், பறவை, மோதல், விரும்புதல், மகரந்தம், கரு பிரித்தல், பூ, மரணம், சோர்வு, இது எல்லாத்தையுமே வி என்ற ஓர் எழுத்து குறிக்கக்கூடிய மொழிகள். அப்போ வீன்ற ஓர் எழுத்து இது எல்லாத்தையுமே குறிப்பிடுகிறது. அடுத்ததா வே. வே அப்படின்னா வேவு பார்த்தல். அப்போ எப்படி நடக்குது அப்படின்னு வேவு பார்க்கறது. ஒற்று, அப்போ ஒற்றன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அடுத்து வ. வ அப்படின்னா நான்கில் ஒரு பங்கை வ அப்படின்னு சொல்கிறாங்க. வை அப்படின்னா கூர்மை அப்படின்றத வைன்றாங்க. புல்லு, வைக்கோல், வையகம், வைதல், சபித்தல், கொடு, இதெல்லாமே வை தான். இறுதியா கடைசியா வவ். வவ் அப்படின்னா வவ்வுதல், கவ்வுதல், பற்றுதல் அப்படின்றாங்க. அப்போ நாய் எப்படி குலைக்கும்? வவ்வுன்னு குலைக்கும் அப்படின்வாங்க. அப்போ நாய் தான் கவ்வுதல் பிடிச்சிரும். அப்போ நாய் கையில் வச்சா பிடிக்கும், வாயில் வச்சு தான் பிடிக்கும் இல்லைங்களா? அப்போ பந்தை தூக்கி போடுறோம், நாய் வாயில் தான் பிடிக்குது. அப்போ வவ் அப்படின்னா வாயில் பற்றுதல். அப்போ இந்த வவ் மற்றும் கவ் இது ரெண்டுமே ஒரே பொருளில் வரக்கூடியது. அப்போ வகரத்தில் இருக்கக்கூடிய ஔகாரமும் ககரத்தில் இருக்கக்கூடிய ஔகாரம், அதாவது வவ் மற்றும் கவ் ரெண்டுமே ஒரே அர்த்தத்தில் வரக்கூடியது. ஸோ இப்போ இது எல்லாமே தொல்காப்பியர் குறிப்பிட்ட 68 ஓர் எழுத்து ஒரு மொழிகள். இது எல்லாம் நம்ம படிச்சுட்டு போயிட்டோம்னா இதை மீறி ஓரெழுத்து ஒரு மொழியில் கேட்க கேள்வியே தமிழில் கிடையாது. ஸோ சூப்பராக ப்ரிப்பேர் ஆகுங்க. முடிந்தளவு ஷார்ட் அடிச்சு படிங்க. ஓரெழுத்து ஒரு மொழி நமக்கு கண்டிப்பாக 2லிருந்து 3 கேள்விகள் வரை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.